தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இது மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் எங்களை கூப்பிடல, Call பண்ணல, அதனால இந்த ட்ரேட் டீலு ஃபைனல் ஆகலப்பா அப்படின்ட்டு அமெரிக்கா சொன்னால் எப்படிங்க இருக்கும் கேட்கும்போது நம்மளுக்கு? இது வரைக்கும் ட்ரேட் டீல் ஏன் ஃபைனல் ஆகலை ஃபைனல் ஆகலைன்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தோம்ல, அதுக்கு ஒரு பதில் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இதுதான் பல இந்தியர்கள் வைத்தறிச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருந்திருக்கு. இதை பற்றி பேச போகிறோம். உண்மையிலேயே இந்த யுக்ரைன் வாருக்கு யார் ஃபியூல் பண்ணிட்டு இருக்கிறதா? இந்தியாவா? ம் இது சார்ந்த பல விஷயம் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அமெரிக்கா நம்ம மேலே பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே, இது போல் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல அவ்வளோ பேர் கொத்து கொத்தா கொல்லப்படுறாங்கப்பா, அதை நான் உடனே தடுத்து நிறுத்தணும். அதனால இந்தியா மாதிரி நாடுகள்லாம் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கி நீங்கள் நிறைய காசை கொடுத்துட்ருக்கீங்களா ரஷ்யாவுக்கு, அதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். ஸோ நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டு நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதனால் ரஷ்யா கூட யார் யாரெல்லாம் இந்த ட்ரேடு பண்ணுறீங்களோ, ஆயில் கேஸ்லாம் வாங்குறீங்களோ, உங்கள் மேலெல்லாம் டேரிஃபை கொண்டு வரேன்ட்டு இந்தியா உட்பட பல நாடுகளை டார்கெட் பண்ணி ட்ரம்ப் டேரிஃப் மேலே டேரிஃபாக போட்டாப்புல. அதை முதல்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து நின்றுச்சு அடிஷ்னல் டேரிஃப் அது இதுன்னு. அதை இருபத்தஞ்சி பர்சன்ட் முதல்ல, அப்புறம் ஃபைனு, இந்த ரஷ்யாவுக்கு நீங்கள் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீன்ற மாதிரி ஃபைன் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட் போட்டாங்களா? உண்மையிலேயே இந்த வார் மிஷனுக்கு யார் ஃபியூல் போட்டுட்டு இருக்கா? இந்த ஸ்டாட்ஸை பாருங்க. ரஷ்யா கிட்ட இருந்து நேச்சுரல் கேஸ் இருக்குல்ல, இதை வாங்குறது ஜப்பான் பதினெட்டு சதவீதம் கான்ட்ரிபியூஷன், சைனா இருபத்தோரு சதவீத கான்ட்ரிபியூஷன், யூரோப்பியன் யூனியன் ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூஷன். அப்போ ரஷ்யா கிட்ட இருந்து இந்த குழாய் மூலமாக கேஸ் வாங்கிட்டு இருக்காங்களே அந்த நாடுகள் பட்டியலில் டர்க்கி இருபத்தேழு பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூஷன், சைனா முப்பது பர்சன்டேஜ், இங்கேயும் யூரோப்பியன் யூனியன் தான் அதிகம் முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ். யாருங்க அப்போ அதிகமாக ரஷ்யா கூட ட்ரேட் பண்ணிட்டு இருக்கா, காசு அதிகமாக கொடுத்துட்டு இருக்கா? இந்த லிஸ்ட்டில் இந்தியா பேரே வரல. ஆனால் இந்தியாவை டார்கெட் பண்ணி அமெரிக்கா பண்ணுற வேலை இருக்கே, ஏதோ நாம் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதுவும் நம்ம ஆயில் வாங்குறோமா, அதுவும் சீப்பஸ்ட் ஆயில் அவங்க டேர்ம் பண்ணுறாங்க, அது வேற. அப்படி பண்ணுறப்ப மற்றனா விட்டாங்க, ஆயிலை மட்டும் பிடிச்சிக்கிட்டு நீங்கள் தான் அதிகமாக காசு கொடுக்குறீங்க காசு கொடுக்குறீங்கன்றாங்க. எவ்வளோ பொருளை வாங்கிட்டு காசு கொடுக்குறோன்றது மேட்ரு இல்லை, எவ்வளோ காசு எந்த நாடு அதிகமாக கொடுக்குற ரஷ்யாக்கு, இதுதான விஷயம் ட்ரம்ப்போட போஸ்ட்பெட்டில் பார்க்குறதா இருந்தா. ஆனால் அவருடைய ஹிப்போக்ரஸியை பாருங்க, யூரோப்பை ஒன்றும் பண்ணல, ஆனால் இந்தியா மட்டும் தொடர்ந்து நோண்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஆன்சர் இப்போ ஒன்று தெளிவாக தெரிஞ்சிருச்சா யார் ஃபியூயல் பண்ணுறான்னு சொல்லிட்டு? Okay right. Trump என்ன பண்ணுறாப்புல, நாம் இதோடு நிறுத்திடக்கூடாதுப்பா, இந்த ஐம்பது பர்சன்டேஜை ஐநூறாக மாற்றணும். யோசிச்சு பாருங்க, ஐநூறு பர்சன்டேஜ் டேரிஃப் இந்தியா உட்பட பல நாடுகள் மேலே, ரஷ்யா கிட்ட யார் தொடர்ந்து ட்ரேட் பண்ணுறாங்களோ அந்த நாடுகள் மேலேன்ட்டு சாங்ஷனிங் ரஷ்யா ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டத்தையே கொண்டு வராங்க. இந்த பில்லில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சைன் பண்ணியாச்சு. இந்த பில்லு மட்டும் நிறைவேறிடுச்சு அப்படின்னா, இது ஒரு சட்டம் ஆகிடுச்சு அப்படின்னா, ட்ரம்ப் இப்போ வரைக்கும் ஒரு ஒரு முறை டேரிஃபை போட்டு அப்புறம் கோர்ட்டு வாசலில் மிதிக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அடிக்கடி கோர்ட்டுக்கு இந்த விஷயம் போகிறது, கோர்ட்டு தலையில் கொட்டு வைக்கிறதுன்னு போயிட்டு இருக்குல்ல. இனிமேல் அதை கோர்ட்டு பண்ணவே பண்ணாது. Because அங்கே அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இது சட்டமாக நிறைவேற்றப்படுதுன்ற பட்சத்தில் அதுக்கப்புறம் லீகல் ப்ரொடெக்ஷனோடவே ட்ரம்ப் இன்னும் அதிகமாக டேரிஃப் மேலே டேரிஃபை போடுவாப்புல. எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கு பார்த்தீங்க உலகம் சர்வதேச அரங்கில். ஆக்சுவலாக அமெரிக்கன் கார்பரேட் என்டிட்டிஸ் இருக்காங்கல்ல இவங்க, அதாவது நீங்கள் அமெரிக்காவில் பிஸ்னஸ் பண்ணுற எல்லாரும் சேர்த்து எடுத்துக்கலாம். ரீட்டைலர்ஸில் ஆரம்பித்து மேனுஃபேக்சர் வரைக்கும் நீங்கள் எல்லாருமே எடுத்துக்கலாம். அவங்க எல்லாம் எக்ஸ்ட்ரா டேக்ஸை பே பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ டேரிஃப்னா நம்ம பே பண்ண நினச்சிட்டு இருப்பீங்க. நமக்கு ஆர்டர் பிளேஸ் ஆகணும் அமெரிக்காவிலேருந்து, அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து நிறைய கூட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். அதில் அமெரிக்காக்குள்ளே இம்போர்ட் ஆகும்போது அங்கே யார் இம்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் அந்த டேரிஃபை கட்டணும். தலைவலி புரிஞ்சிச்சா? அப்போ அவங்க டேரிஃப் கட்டணுன்ற பயத்திலேயே இந்தியாவுக்கு அதிகமாக அவங்க எந்த ஆர்டரையும் கொடுக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம தயாரிக்கிற பொருட்கள்லாம் வேற நாடுகளுக்கு போகிற மாதிரி தான் சேனலைஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த தலைவலியில தான் இத்தனை பேர் சிக்கி தவிச்சாங்க யூஎஸ்லேயே. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சேர்ந்து ட்ரம்ப்போட அந்த டேரிஃப் பாலிசி இருக்குல்ல, இதனால் நாம தான் அதிகமாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். அதனால் நாம் இதை எதிர்த்து வழக்கு தொடருவோம்னு சொல்லிட்டு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மக்களே, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் இது வரைக்கும் பதிவாகி இருக்கு அமெரிக்காவில் மட்டுமே சொல்கிறேன். ட்ரம்ப்போட அந்த டேரிஃப் பாலிசி இருக்குல்ல, அதை எதிர்த்து இந்த வழக்கு தொடர்ந்துருக்க எல்லாருமே கேட்குறது, ஏங்க உங்கள் பாலிசிக்கு நாங்கள் விலை கொடுக்கணுமா? யார் கையிலேருந்து காசை ஃபுல்லாக நாங்கள் செலவு பண்ணிட்டு இருக்கிறது? இது வரைக்கும் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு, நீங்கள் டேரிஃப் போட்டதுனால நாங்கள் அவ்வளோ காசு இது வரைக்கும் பே பண்ணிட்டோம், எங்களுக்கு தெரியாது, எங்கள் காசு திரும்ப வேணும் அப்படின்னு கோர்ட்டு கதவை இப்போ எல்லாரும் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா? போன வருஷம் டிசம்பர் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்க அரசு இந்த அடிஷ்னல் டேரிஃபை விதிச்சது மூலமாக மட்டுமே பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. இந்த நம்பரை ஞாபகம் வச்சுங்க, போக போக இந்த நம்பர் இன்னொரு இடத்துல சிமிலாரிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. சுப்ரீம் கோர்ட் இருக்குல்ல அமெரிக்காவில், அவங்க இப்போ இதில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, தீர்ப்பு வழங்க போகிறாங்கன்றதான் உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குங்க. இந்த நேரத்தில் வந்துடும். எனக்கு தெரிஞ்ச வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளே கூட அந்த வேர்டிக்ட் வந்திருக்கலாம். சில மணி நேரங்களில் வேர்டிக்ட் வரப்போகுது. ஸோ சுப்ரீம் கோர்ட் இதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ரைட்டு, அந்த கார்பரேட் என்டிட்டிஸ் இருக்கீங்களா அமெரிக்காவில், உங்கள் பக்கம் நியாயம் இருக்கா இல்லையான்றதை நாங்கள் ஒரு அளவுகோலை வச்சு தான் பார்க்க முடியும். அந்த அளவுகோல் என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு சட்டத்திற்குட்பட்ட அதிகாரம் இருக்கா இல்லையா இவ்வளோ டேரிஃபை போடுறதுக்கு, சட்டம் என்ன சொல்லுது, இதை வச்சு தான் நாங்கள் வேர்டிக்டை கொடுக்க போறோம்னு சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சரி, அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும் மக்களே, legality of Trump tariff. It means அமெரிக்க அதிபர் இருக்கார்ல, அவருக்கு ஒரு எமர்ஜென்சி பவர் இருக்குங்க. இது எப்படின்னா அதிபருக்கே உண்டான அதிகாரம், போர்க்காலங்களில் அவர் இது போல என்ன வேணாலும் அதிரடி முடிவுகளை பிறப்பிக்கலாம். ஓகேவா? அதுக்கு அப்ரூவ் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இன்னும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான சுச்சுவேஷன் ஏற்படுதுல போர்க்காலம் மாதிரி, அப்போ அவர் அது போல முடிவுகளை அனௌன்ஸ் பண்ணலாம், அது புழக்கத்துக்கு வரும். ஆனால் இப்போ அமெரிக்காவில் போரா நடந்துகிட்டு இருக்கு இல்லை இல்லை அமெரிக்காவில் எமர்ஜென்சி சுச்சுவேஷனா என்ன இல்லை இல்லை ஆனாலும் ட்ரம்ப் நிறைய நாடுகளை த்ரெட் பண்ணுறதுக்காக டேரிஃப் மேலே டேரிஃபாக போடுறாருல, இது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் சர்க்கம்ஸ்டான்சஸை உள்ளடக்கியிருக்கு. இவர் முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது வார் டைம்ல. ஆனால் இவர் இப்போ எடுத்துட்டு இருக்காருல முடிவுகள்லாம், இதெல்லாம் லீகலாக செல்லுமா செல்லாதான்னு கோர்ட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் கிராஸ் செக் பண்ணிட்டு அதுக்கு பிற்பாடு தான் தீர்ப்பே கொடுக்க போகிறாங்க. ஸோ உலகம் முழுக்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க தீர்ப்பாக தான் இது அமைஞ்சிருக்கு இந்த நேரத்தில். எதுக்காக அமெரிக்கா இந்தியாவோட ட்ரேடு அந்த டீல் சார்ந்த விஷயம் இன்னும் பேச்சுவார்த்தை அளவுலேயே இருக்கு, இன்னும் சைன் போட்டு முடிய மாட்டுது. எப்போ ஆரம்பிச்சு ஞாபகம் இருக்கா? அமெரிக்கா இந்தியா மேலே நிறைய நாடுகள் மேலே இந்த அடிஷ்னல் டேரிஃப்லாம் போட்டாங்க பாருங்க, அப்போ ஆரம்பிச்ச பிரச்சனை. ஆனால் இன்னும் இந்தியா அண்டு அமெரிக்கா இடையில ட்ரேட் டீல் சைனே ஆகலை. ஆனால் மற்ற நாடுகள் ஆயிருக்கு. எதுக்கு இந்தியா மட்டும் புறக்கணிக்கப்படுது அப்படின்னு நாம எல்லாம் குழம்பிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அந்த குழப்பத்துக்கு ஒரு பதிலை ஒரு போட்காஸ்ட்ல ஒரு மனுஷன் சொல்லியிருக்காருங்க. இப்போ இதை கேட்குறப்ப ஈகோ, உலக தலைவர்களோட ஈகோ எந்த அளவுக்கு நாட்டு மக்கள் வரைக்கும் அது வஞ்சிக்கலாம், அந்த விஷயத்தை நான் தெளிவாக உணர்த்துற மாதிரி இருக்கு. இந்த மனுஷன் சொல்ற மேட்டெல்லாம் உண்மையாக இருக்கும் பட்சத்தில். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, நல்லா சிரிச்ச முகமா, இந்த மனுஷன் பேரு ஹாவர்ட் லூட்னிக். இவர் அமெரிக்காவோட காமர்ஸ் செக்ரட்டரி. இவர் தான் அந்த பாட்காஸ்ட்ல பேசியிருக்காப்ல. என்ன சொல்றாரு? ஏங்க நான் ஒரு விஷயம் முதல்ல தெளிவாக எல்லாருக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆக்சுவலாக டீலுன்ற விஷயம் படிப்படியாக வந்துச்சு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில, அது உண்மைதான். ரொம்ப க்ளோஸாகவும் போச்சு. அதுவும் இல்லாமல் அந்த டீல் இருக்குல்ல, அது கொஞ்சம் இறுதி கடை எட்டுற மாதிரியே வந்துருச்சு. நான் இல்லைன்னு சொல்லலை. நான் அந்த டைமில் சொன்னேன் யாருக்கிட்ட, ட்ரம்ப் கிட்ட, இது போல் மோடி அவர்கள் நமக்கு தேவை, கண்டிப்பாக இந்தியாவோட சப்போர்ட் தேவை, அதனால் நாம் இந்த டீலை ஓகே பண்ணிவிடுவோமே அப்படின்ற மாதிரி நான் மேலே சொன்னேன். இதுக்கப்புறம் எல்லா விஷயத்தையும் செட் பண்ணிட்டோம். ரெண்டு தலைவர்களும் பேசுவாங்க, அப்புறம் டீல் ஃபைனலைஸ் ஆகும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் செட் பண்ணிட்டோம். நான் என்ன பண்ணேன், மோடி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி இது போல் எங்கள் பிரசிடென்ட் அவர்கள்கிட்ட, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட நீங்கள் பேசுறீங்களா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு இந்திய அரசு தரப்பில் என்ன சொன்னாங்களாமா, இல்லைங்க இது அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த விஷயம் பண்ணுறது அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா யாரையும் கேட்காம கொள்ளாமல் ட்ரம்ப் எடுத்த முடிவு, பட்டு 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 நட்புலாம் பார்க்காம டேரிஃப் அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னாப்ல. இந்த நேரத்தில் நம்மளா இப்போ இறங்கி பேசினா சரியா இருக்காதுன்ற மாதிரி தான் அன்கம்ஃபர்டபுளாக இருக்க ரெண்டு தலைவர்களுக்கு மத்தின்னு இந்திய அரசு சொன்னதா அந்த பர்சன் சொல்லியிருக்காரு. ஸோ மோடி அவர்கள் ட்ரம்ப்புக்கு Call பண்ணல, அதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் மட்டும் எப்படி மோடி அவர்களுக்கு திரும்ப Call பண்ணுவார்? ஸோ இதனால தாங்க இந்த அன்கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் ரெண்டு தலைவர்களுக்கும் மத்தியில் இருந்ததுனால தான் இந்த டீல் இன்னும் ஃபைனலைஸ் ஆகலைன்னு இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நம்ம ஃபார்முலாலாம் போட்டிருப்போம், ஐயோ இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அதனால தான் டீல் இது போல ஃபைனலைஸ் ஆகாமல் இருக்காது இதுன்னு. ஆனால் காரணம் எங்கே வந்து நின்றுருக்கு பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லை, இந்த ட்ரேட் டீல் இருக்குல்ல, இது இதுக்கு முன்னாடி இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் இந்த நாடுகளோட அரசாங்கம் கூட அமெரிக்கா போட்டு முடிச்சிருச்சு. ஏன்னா இந்த அடிஷ்னல் டேரிஃப்ல இந்த நாடுகளும் சிக்கிச்சு, நிறைய நாடுகள் சிக்கணும், இதுவும் சிக்கிச்சு. ஆனால் நாங்கள் அதுக்கப்புறம் ஃபுல்லாக செட்டில் டவுன் பண்ணிட்டோம். ஆனால் இந்தியா என்ன நினச்சதுன்னா, சரி அந்த சின்ன சின்ன நாடுகள்கிட்டே அமெரிக்கா செட்டில் டவுன் பண்ணிடுச்சு, ஃபைனலைஸ் பண்ணிடுச்சு, நம்ம கிட்ட இந்த நாடுகளையும் தாண்டி உடனே பண்ணிருவாங்க அப்படின்னு தான் அவங்க நினச்சாங்க. ஆனால் அது சரியாக வரலங்க. Because நான் தான் நெகோஷியேட் பண்ணேன். அந்த காமர்ஸ் செக்ரட்டரி சொல்கிறாரு, நான் தான் நெகோஷியேட் பண்ணேன், ஹையர் ரேட்டில் நான் இந்தியன் அஃபிஷியல்ஸ் கிட்ட நெகோஷியேட் பண்ணேன். இந்தியா அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுச்சு. கால் பண்ணி ஒரு விஷயம் சொல்லிச்சு, ஓகே we are ready அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் கேட்டேன், ரெடியா எதுக்கு அப்படின்னு நான் கேட்டேன். அதோட அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சதா சொல்கிறாங்க. ஸோ இந்திய அரசோட நிலைப்பாடு என்னன்றதை பற்றி நம்ம கவர்மெண்ட் சொல்லணும். ஆனால் யூஎஸ் காமர்ஸ் செக்ரட்டரி இவ்வளோ விஷயம் நான் அடுக்கடுக்காக சொல்லியிருக்காப்புல. பாட்காஸ்ட்டில் அவர் சொன்ன விஷயம் இருக்குல்ல, அதுதான் சோஷியல் மீடியா முழுக்க இப்போ பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ரைட்டு, இன்னும் கூட இவ்வளோ கான்ஃப்ளிக்ட் நடந்தும் கூட இந்தியாவோட லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னராக இப்போ இருக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? அமெரிக்கா தான். இவ்வளோ நடந்தும் கூட, அதாவது நாலு வருஷமாக தொடர்ந்து இந்த ட்ரேடிங் பார்ட்னர்ஷிப் போயிட்டு இருக்கு. நாலு வருஷமாக தொடர்ந்து இந்த அளவுக்கு ட்ரேடிங் பார்ட்னர்ஷிப் லார்ஜஸ்ட்டாக மேலே போகிறது பெரிய விஷயங்க. இந்தியா அமெரிக்கா அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. பைலாட்ரல் ட்ரேட் வேல்யூ எவ்வளோ தெரியுமா ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில்? பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய். இந்த கரண்ட்டாக இப்போ முடிஞ்சது பார்த்தீங்கன்னா அதோட பேஸ் பண்ணி சொல்கிறதா இருந்தா இதே பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய். எங்கே கேட்ட ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கரெக்ட், அமெரிக்காவில் இருக்க கார்பரேட் அண்ட் என்டிட்டிஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாரும் எங்களுக்கு இவ்வளோ பணம் செலவு பண்ணிட்டவங்க அது இதுன்னு சொல்ல போயிட்டு கோர்ட்டில் கேஸ் நடக்கும் போது தான் தெரியுது அமெரிக்கா எவ்வளோ இந்த அடிஷ்னல் டாரிஃபுமா சம்பாரிச்சிருக்கணும். அதே பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய் எங்கே விட்டு எங்கே பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகிற பொருட்கள் இருக்குல்ல அமெரிக்காவுக்கு, இதோட வேர்த்து மட்டுமே எட்டு லட்சம் கோடி ரூபாய். இந்தியா வர்சஸ் அமெரிக்கான்ற விவகாரம் இன்னும் எவ்வளோ பெருசாக போய் நிற்க போகுது தெரிலங்க. இதுக்கு மத்தியில் கொலம்பியா ட்ரம்ப்போட அடுத்த ஹிட் லிஸ்ட்ல, வெனிசுலாக்கு அடுத்த ஹிட் லிஸ்ட்ல கொலம்பியாவும் இருக்கு. அவர் சமீபத்தில் த்ரெட் பண்ணியிருந்தார் பாருங்க, இது வேறு சும்மா இது போல போதைப் பொருட்கள் சார்ந்து நீங்கள் எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க, உங்கள் நாட்டு அரசாங்கம் பார்த்தா சும்மா இருக்க மாட்டோன்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தார். இதுக்கு கொலம்பியா அதிபர் இருக்கார்ல பெட்ரோ, அவர் என்ன சொன்னாரு? எங்க நீங்க மதுரோ பண்ணாமல என்ன பண்ண முடியும்னு நினைக்காதீங்க, என் மக்கள் எனக்காக ரோட்ல இறங்கி போராடுவாங்க பாத்துங்க அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொன்னாரு. இப்போ என்ன தெரியுமா இருக்கு, அப்படியே ஜியோ பாலிட்டிக்ஸ் தலைகீழாக மாற ஆரம்பிச்சிருச்சு. டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாப்ல, கொலம்பியா அதிபருக்கே அடிச்சு பேசியிருக்காருங்க. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் அவர் வரைக்கும் ரெண்டு தலைவர்களும் பேசியிருக்காங்க. இதை பத்தி ட்ரம்ப் என்ன சொல்றாரு? ஆமாங்க நான் பேசினேன் உண்மைதான், அந்த கொலம்பியா அதிபர்கிட்ட பேச்சுவார்த்தை முடிவுல அது எதை பத்தி பேசணும்னாக்கா, ரெண்டு நாடுகளுக்கு இடையில ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் அடிக்கடி வாய்க்கா தகராறா போயிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் பேசணும். அப்புறம் இந்த ட்ரக் சுச்சுவேஷன் இதை பத்தியும் ஃபுல்லாக பேசணும்னு ட்ரம்ப்பே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சரி ஓகே, பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ட்ரம்ப் இப்போ என்ன தெரியுமா அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, வாங்கல நம்ம ஒயிட் ஹவுஸ்க்கு பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. கொலம்பியா அதிபரை ஒயிட் ஹவுஸ்க்கு அழைச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஸோ மதுரோவை அமெரிக்கா பண்ண விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க நாட்டுக்குள்ளே இறங்கி பிடிச்சி சிறையில் அடைச்சிருக்கிறதெல்லாம், அமெரிக்கா கொண்டு வந்து அங்கே கோர்ட்டுங்கையுமா நடக்க விட்டுருக்கிறதெல்லாம், இதெல்லாம் சும்மா வெனிசுலாவுக்கு லெசன் எடுக்கிறதுக்காக மட்டும் இல்லை, உலக நாடுகளை அச்சம் கொள்ள வைக்கணும், அதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் டென்மார்க்கை பாராட்டலாம் அந்த விஷயத்தில். அந்த நாட்டோட தலைவர் என்ன தெரியுமா சொன்னாங்க, என்ன சும்மா போர் போருன்றீங்க, வாங்க நான் ஒரு ஆர்டரை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் சோல்ஜர்ஸ் யாராவது நம்ம எல்லைக்குள்ளே புகுந்து அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம நாட்டு சோல்ஜர்ஸ் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காதுங்க, திருப்பி சுடு அப்படின்னு ஒரு ஆர்டரை போட்டாங்க. ஸோ டென்மார்க் வர்சஸ் அமெரிக்கா இந்த இஷ்யூ இன்னும் அடங்கலைங்க, அது இன்னும் பற்றி எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது தெரியல. இது எல்லாத்தையும் சுற்றி வந்தீங்கன்னா சைனாவை எடுத்துக்கங்க. வெனிசுவேலா சார்ந்து அதிகமாக பாதிக்கப்பட போகிற நாடு எது தெரியுமா? ஆப்வியஸாக சைனா தான்.
சைனா தான் பல வருஷங்களா வெனிசுவேலால அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்க எண்ணெய் வளம் அது சார்ந்து சைனாவோட கண்ணு பெருசாக வீங்கி ஒரு கட்டத்தில் லோன் டு ஆயில் அப்படின்னு வந்துட்டாங்க. அதாவது சீன வங்கிகள்ல இருந்து வெனிசுவேலாவுக்கு கடன் கொடுப்பாங்க. இந்த கடனை திருப்பி கொடுக்க வேணாம் வெனிசுவேலா, அதுக்கு பதிலாக எண்ணெயை கொடுத்துடணும். புரியுதா? அப்பேற்பட்ட டீலு. இதுக்கு சைனா அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக எல்லா அமௌண்ட்டும் உள்ள தள்ளி ஒரு வழியாக அங்கே இருக்க ஆயில் ஆக்குபை பண்ண ஆரம்பிச்ச நேரம் ட்ரம்ப் உள்ள பூந்து ஆட்டையை கழிச்சு விட்டாரா? இப்போ சைனா செமையாக சஃபர் ஆகிட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்ணுறது தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ பணம் உள்ள லாக் ஆயிருக்கு. அமெரிக்காவுக்கு அணு ஆயுதத்தால் பாடம் எடுத்தே தீரணும்னு ரஷ்யாவில் இருக்கிற எம்பி பேசி வச்சிருக்காரு. இப்போ இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் ட்ரம்ப்ன்ற ஒரு பர்சனை மையப்படுத்தி எவ்வளோ மாற்றத்துக்கு உட்பட்டு இருக்குல்ல. ஏற்கனவே ரஷ்யாவோட கப்பலை அமெரிக்கா சிறை பிடிச்சதுன்னு பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில் தான் ரஷ்யாவில் இருக்க எம்பி நியூக்ளியர் பாம்பை வச்சு அமெரிக்காவுக்கு லெசன் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காப்புல. எங்கே போய் முடிய போதும்? ஆனால் ஒன்றுங்க, ட்ரம்ப் அதிபராக இருக்கிற வரைக்கும் தங்கம், வெள்ளி, காப்பர் இதோட விலை இன்னும் உச்சத்துக்கு போகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த உலகத்தில் எப்பப்பெல்லாம் அமைதியின்மை ஏற்படுதோ அப்பப்பெல்லாம் கரன்சி வேல்யூ பெருசாக நம்ம நம்ப மாட்டோம். கோல்டு, காப்பரு, சில்வரு இதோட வேல்யூ மேலே போகிறத பார்ப்போம். அதான் நடந்துகிட்டு இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு ஒரு வினாதா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நான் பதவி நீக்கம் கூட செய்யப்படலாம் அப்படின்னு இப்போ ஃபீல் பண்ணி பேசியிருக்கிறது யார் தெரியுமா? தலைவன் டொனால்ட் ட்ரம்ப். இவரோட இந்த பேச்சு இருக்குல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.